ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உண்மையாய் இருப்போம், நேர்மையாய் இருப்போம். உள்ளத்தில் உள்ளதை அப்படியே வெளிப்படுத்துகிற குணம் நல்ல குணம். அப்படிப்பட்ட நற்குணம் தான் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தால்தான், நம்முடைய குணங்கள் இருந்தால்தான் பரலோகத்திற்கு போக முடியும். அதாவது பரலோக ராஜ்யம் என்பது ஒரு தேசம் போல நாம் புரிந்து கொள்வதற்காக. இந்த தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் இந்த தேசத்தில் வாழலாம். அதே போல பரலோக சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் பரலோகத்தில் வாழலாம். இங்கிருக்கும் சட்டங்கள் பரலோகத்திற்கு செல்லாது. இங்கு பொய் பேசினாலும் இந்த தேசத்தில் இருக்கலாம், திருடினாலும் இந்த தேசத்தில் இருக்கலாம், தண்டனை கிடைக்கும், ஆனாலும் இந்த தேசத்தில் இருக்க முடியும். ஆனால் பரலோகத்தில் அப்படி அல்ல. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, தீய எண்ணங்கள் இருதயத்தில் கூட இருக்கக்கூடாது. இது கர்த்தருடைய திட்டம், அவருடைய சட்டம். அப்படி இருக்கும் பொழுது நாம் அதற்கு தகுதியுடையவர்களாய் இங்கேயே மனம் திரும்ப வேண்டும். இங்கேயே மனம் திரும்பினால்தான் அங்கு போகும்போது நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அதை தான் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வேதாகமம் முழுக்க பரலோக சட்ட திட்டங்களை நமக்கு போதிக்கிறது. அதை இங்கு கற்றுக்கொண்டு பழகி கொண்டு நமக்கு அது ஒரு சாதாரண விஷயமாக மாற வேண்டும். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல். பிரிந்து போகிறவன் தன் இச்சைகளின்படியெல்லாம் செய்ய பார்க்கிறான். அப்படி என்றால் ஒரு குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு நிறுவனமாக, அல்லது ஊழியமாக இருக்கலாம். இப்படி ஒரு கூட்டமாய் இருந்து செயல்படும் பொழுது ஒரு சிலர் பிரிந்து போக வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுடைய நோக்கம் என்ன, ஏன் பிரிந்து போக விரும்புகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் தங்கள் இச்சையின்படி செய்ய விரும்புகிறார்கள். அவர்களுக்குள் இச்சை இருக்கும், அதை ஒன்றாக இருக்கும்போது அவர்களால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். பண விஷயமாக இருக்கலாம், பணத்தை எதிர்பார்க்கலாம், பண இச்சை அல்லது புகழ் இச்சை அல்லது ஏதாவது இச்சையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே அவர்கள் பிரிந்து போக நினைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்ளுகிறான் அவன். அந்த அந்த ஊழியம் அல்லது அந்த குடும்பம் எந்த ஒரு கூட்டமாய் இருந்தாலும் அந்த இடத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களிலும் தலையிடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தலையிட்டு எப்படியாவது பிரிந்து போக வேண்டும் என்று விரும்புவார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய இச்சைதான். அது தவறு. மூடன் ஞானத்தில் பிரியப்படாமல் தன் மனதில் உள்ளதை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான். ஒரு முட்டாள் இருக்கிறான் என்றால் அவன் எப்பொழுதும் தன் மனதில் என்ன இருக்கிறதோ அதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைப்பான். ஞானமாய் செயல்பட விரும்ப மாட்டான். அதாவது நாம் எப்பொழுதும் நம் மனதில் உள்ளதை வெளிப்படுத்த அதிக ஆர்வமாய் இருப்பதை விட பிறர் சொல்வதை கேட்பதற்கு, காது கொடுத்து கேட்பதற்கு, அதாவது கீழ்ப்படிவதல்ல, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவனிப்பதற்கு ஆர்வமாய் இருக்க வேண்டும். பேசுவதை விட கேட்கிறதற்கு, காதால் கேட்பதற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். வேகமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம் மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவதற்கு மெதுவாக செயல்பட வேண்டும். பிறர் சொல்வதை கேட்பதற்கு அதிக ஆர்வமாய் இருக்க வேண்டும். துன்மார்க்கன் வர அவமானம் வரும், அவமானத்தோடு நிந்தையும் வரும். ஒரு மனிதன், துன்மார்க்கன் ஒருவன் நம்மிடம் வந்து சேர்ந்தால் அதனால் அவமானம் ஏற்படும். அவன் துன்மார்க்கமான கிரியைகளை செய்வான். அது நிமித்தம் நமக்கும் அவமானம் வரும். தீயவர்களோடு நாம் சேரக்கூடாது. அது மட்டுமல்ல, அவமானம் மட்டுமல்ல, நிந்தையும் வரும். நம்முடைய மரியாதை கௌரவம் போகும். நல்ல மனிதன் என்று பெயர் எடுத்து வைத்திருப்போம், பிறர்க்கு தீங்கு செய்யாதவர்கள் என்ற பெயர் இருக்கும். ஆனால் இந்த துன்மார்க்கன் வந்ததும் இவர்கள் என்ன இப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள் என்று பலர் கேவலமாக பேசும் நிலையை கொண்டு வந்து விடுவான் அந்த துன்மார்க்கன். அது மட்டுமல்ல, பலர் நம்மை நிந்திப்பார்கள். நீ இப்படி செய்தாயே, நீ எனக்கு இவ்வளவு கெடுதல் செய்தாயே என்று பலர் பேசும்படி, நம்மை பேசும்படி செய்து விடுவான். துன்மார்க்கனோடு சேரவே கூடாது. அவர்கள் நிமித்தம் அவர்கள் நம் கூட இருந்தால் நமக்கு மிகுந்த தீமை நடக்கும், அவமானம் வரும், நிந்தை வரும். நிந்தை என்றால் பிறர் திட்டுவதை நாம் கேட்க வேண்டிய நிலை ஏற்படும். மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போல் இருக்கும். ஆழத்தில் இருக்கிற தண்ணீர், அதாவது ஒரு கிணறு அல்லது ஏரி இருக்கிறது என்றால் அதன் ஆழத்தில் ஆழமாக தண்ணீர் நிரம்பி இருந்தால் நிறைய இருக்கும், அதிகமான நீர் இருக்கும். அப்படிப்பட்டது ஞானியினுடைய வார்த்தைகள். பிறருடைய வாய்மொழிகளை கேட்கும் போது அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போல் இருக்கும். ஞானமுள்ளவர்களின் பேச்சு ஆற்று நீர் பாய்வது போல இருக்கும், செழிப்பை உண்டாக்கும் நம் வாழ்க்கையில். ஒரு ஊரில் ஆற்று நீர் பாய்ந்து வந்தால் அந்த ஊரே செழிப்பாய் இருக்கும், மிகுந்த செழிப்பை உண்டு பண்ணும். ஒரு வழக்கு வருகிறது என்றால், ஒரு பிரச்சனை வருகிறது, இருவருக்குள் ஒரு பிரச்சனை இருக்கிறது, நம்மிடத்தில் நியாயம் கேட்க வருகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் நீதிமானாய் இருக்கிறான், இன்னொருத்தன் துன்மார்க்கனாய் இருக்கிறான். துன்மார்க்கன் நமக்கு மிகவும் சொந்தக்காரன் அல்லது நண்பனாய் இருக்கிறான் என்றால், அந்த துன்மார்க்கனுக்காக, அவன் முகதாட்சிணத்திற்காக, அவன் என் நண்பனாய் இருக்கிறானே, அவனுக்கு எப்படி விரோதமாக நான் சொல்வது என்று நினைத்து கொண்டு நீதிமானுக்கு தீமை செய்யக்கூடாது. துன்மார்க்கனை காப்பாற்ற நினைத்து, நன் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் என்று நினைத்து அதனால் உறவினர்களாக இருப்பதினால், அவர்கள் நமக்கு தேவைப்பட்டவர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள் என்பதினால் நீதிமானுக்கு தீமை செய்யக்கூடாது. நியாயத்தில் நியாயமாய் நடக்க வேண்டும். நண்பனாய் இருந்தாலும் எதிரியாய் இருந்தாலும் நியாயம் நீதி சரியாக செய்ய வேண்டும். முகதாட்சண்யம் பார்க்க கூடாது. மூடனுடைய உதடுகள் விவாதத்திற்குள் எழும்பும். மூடனுடைய உதடுகள், ஒருவன் முட்டாளா இருக்கிறான் என்றால் அவன் எப்பொழுதும் சண்டைக்கு ஆயத்தமாய் இருப்பான். எப்படியாவது சண்டையை கிளப்புவதற்கும் எதை வைத்தாவது பிரச்சனை பண்ணுவதற்கும் அவன் ஆயத்தமாய் இருப்பான். அவன் வார்த்தைகள், அவன் உதடுகள் விவாதத்தில் நுழையும். எதையாவது சொல்லி விவாதம் பண்ண தொடங்குவான். ஒன்றுமே இல்லை என்றாலும் எதையாவது ஒரு காரியத்தை பேச எடுப்பான். அது அப்படித்தானே, இது இப்படித்தானே என்பான். இப்படியாக நாம் ஒரு கருத்தை சொன்னால் அதை மாற்றி மாற்றி பேசி எப்படியாவது வாதத்தை உண்டு பண்ணுவான். விவாதத்தை கிளப்பி சண்டையை மூட்டி அது முடிவில் அடியில் கொண்டு போய் முடியும். அடிதடியில் பிரச்சனையில் போய் முடியும். ஒன்றுமே இல்லை என்றாலும் அவன் வாய் இல்லாத சண்டையையும் உற்பத்தி செய்துவிடும். அப்படிப்பட்ட முட்டாளுடைய வாயாய் இருக்கிறது. முட்டாளுடைய வாய் மிகவும் தீமை செய்யக்கூடியது, முட்செடியை போன்றது. மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு. மூடனுக்கு அவன் வாயே அவனுக்கு கேடு உண்டாக்கும். அவன் பேச்சினால் அவன் பாதிக்கப்படுவான். மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு. அவன் வாயின் வார்த்தைகளினாலேயே முட்டாள் நியாயம் தீர்க்கப்படுவான். அவன் தண்டனையை அனுபவிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. முட்டாள் தன் வார்த்தைகளால் பலருக்கு தீங்கு செய்வான், பொய் பேசுவான், மாறுபாடு பேசுவான், எல்லா தீமையும் செய்வான். ஆனால் அதே வார்த்தைகளினாலேயே அவன் தண்டிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் உதடுகளே அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி. அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி என்றால் உயிருக்கே ஆபத்து என்று பொருள். உயிர் என்றால் இவ்வுலக மரணம் மட்டுமல்ல. ஒரு மனிதன் முட்டாளா இருந்து அவன் தவறான பேச்சுகளை பேசுவது, வாயின் வார்த்தைகளால் பாவம் செய்து கொண்டிருந்தால் பொய் பேசுவது, புறங்கூறுவது, குற்றம் சுமத்துவது போன்ற தீமையான செயல்களை தன் வார்த்தைகளினால் செய்து பலருக்கு துன்பம், நீதிமான்களுக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டிருந்தால் அந்த வார்த்தைகளினாலேயே அவனுக்கும் தண்டனை வரும். அது தண்டனை மட்டுமல்ல, அவன் உயிருக்கும் ஆபத்து வரும். அது மட்டுமல்ல, அவன் ஆத்துமா பரலோகத்திற்கு செல்லாமல் போவதற்கு அதுவே காரணமாயிருக்கும். அவன் பேச்சினாலேயே அவன் அக்னி கடலை சென்றடைவான். அந்த வார்த்தையானது அவனை பரலோகத்திற்கு செல்ல விடாமல் தடை பண்ணும். வாயின் வார்த்தைகள் மிகவும் முக்கியமானது. நாம் என்ன பேசுகிறோம் என்பது மிக முக்கியமானது. நம் இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் நம் வாயின் வார்த்தைகளில் வரும். அதனால் நம் இருதயம் சுத்தமாக, மிக பரிசுத்தமாக காக்கப்பட வேண்டும். அதற்கு வேத வசனத்தால் நாம் நிரப்பப்பட வேண்டும். அந்த முட்டாளுடைய பாவமான பேச்சுகளினால் அவன் பரலோகத்தையே இழக்க நேரிடும். கர்த்தரிடத்தில் போய் சேரும் சொர்க்கம் செல்லும் வாய்ப்பையே இழந்து போவான். தன் வாயின் வார்த்தைகளால் இப்படி நடக்கலாம். அதனால் வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாக நீதியாக இருக்க வேண்டும்.
கோல் மூட்டுகிறவனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல இருக்கும். அவர்கள் பேசும்போது ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லுகிறார்கள், அது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தோன்றாது. அந்த அளவுக்கு சாதாரணமாக விளையாட்டாக இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளின் பொருளோ உள்ளத்திற்குள் தைக்கும். கோல் மூட்டுகிறவர்கள் இப்படிதான் செய்வார்கள். விளையாட்டு போல அவர்கள் பேச்சிருந்தாலும் அது உள்ளத்திற்குள் தைக்கும். அப்படி என்றால் அவர்கள் ஆழமான ஒரு கோபமான வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு வாயில் பேசும் பொழுது அதை விளையாட்டு போல சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். மாய்மாலக்காரர்கள் என்று பொருள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் துன்மார்க்கர். அவர்களுடைய செயல்கள் மகா மோசமானது. இப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாது. கோல் மூட்டும் வேலை செய்யக்கூடாது. ஒருவர் தவறு செய்தால் நாம் அதற்கு சொல்ல வேண்டிய கடமை உள்ளவர்களாய் இருந்தால், நாம் அவர்களுக்கு அதிகாரியாய் இருந்தால், நமக்கு பொறுப்பு இருந்தால், அதாவது நம்முடைய அதிகாரத்திற்குட்பட்டவர்களாய் இருந்தால், நம்முடைய பிள்ளைகளாய் இருந்தால் சொல்லலாம், நம் கீழ் வேலை செய்கிற அதிகாரிகளாய் இருக்கலாம், வேலை செய்கிற வேலையாட்களாய் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களாய் இருந்தால் அவர்கள் செய்யும் தவறை நேரடியாக சொல்லலாம். நம் நண்பர்களாக இருக்கலாம் அல்லது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால் நேரடியாக நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, இது சரி, இது தவறு என்று சொல்லலாம். ஆனால் நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், நமக்கு சொல்ல உரிமை இல்லை, சொல்ல நமக்கு தகுதி இல்லை, அவர்கள் யாரோ நாம் யாரோ என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய தவறை நாம் போய் இன்னொரு இடத்தில் சொல்லுவது, வேறொருவரிடம் அவர்கள் அப்படி செய்கிறார்கள் பார்த்தாயா, நீ இப்படி செய்கிறார்கள் பார்த்தாயா என்று சொல்லும் பொழுது தவறு செய்கிறவர்களை எதிர்க்க திராணி இல்லாமல் மற்றவர்களிடம் போய் சொல்வது என்பது மகா தவறு. அது மிக கேவலமான காரியமாய் இருக்கிறது. அப்படி கோல் மூட்டுகிறவர்கள் உள்ளத்தில் தைக்கும்படியான வார்த்தைகளை பேசுவார்கள், ஆனால் விளையாட்டு போல சொல்லிவிடுவார்கள். வஞ்சக எண்ணம் உள்ளவர்கள். இது இவையெல்லாம் கபடம் என்ற காரியத்தில் வருகிறது. கபடற்ற புறாவை போல இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும். மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு சாமர்த்திய பேச்சு, பேச்சில் திறமை, இப்படி சொல்லி நான் அப்படி புரிய வைப்பேன், நான் இப்படி சொல்லி இந்த காரியத்தை செய்ய வைப்பேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம். எதற்கு ஒரு சாதாரண மனிதர்கள் நாம் மண்ணோடுகளுக்கொத்த ஓடு நாம். அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாவற்றிற்கும் திட்டமிட்டு கொண்டு அதை பயங்கரமாக ஒரு சாதாரண விஷயத்தை மிக பெரியதாக ஒரு மிகப்பெரிய திட்டமிடுதல், ஒரு ப்ராஜெக்டை செய்து அப்படி செய்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் தேவையற்றது. நாம் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். எதையும் நினைவில் வைத்துக் கொள்ள தேவையில்லை. உண்மையாய் இருப்போம், நேர்மையாய் இருப்போம். உள்ளத்தில் உள்ளதை அப்படியே வெளிப்படுத்துகிற குணம் நல்ல குணம். அப்படிப்பட்ட நற்குணம் தான் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தால்தான், நம்முடைய குணங்கள் இருந்தால்தான் பரலோகத்திற்கு போக முடியும். அதாவது பரலோக ராஜ்யம் என்பது ஒரு தேசம் போல நாம் புரிந்து கொள்வதற்காக. இந்த தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் இந்த தேசத்தில் வாழலாம். அதே போல பரலோக சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் பரலோகத்தில் வாழலாம். இங்கிருக்கும் சட்டங்கள் பரலோகத்திற்கு செல்லாது. இங்கு பொய் பேசினாலும் இந்த தேசத்தில் இருக்கலாம், திருடினாலும் இந்த தேசத்தில் இருக்கலாம், தண்டனை கிடைக்கும், ஆனாலும் இந்த தேசத்தில் இருக்க முடியும். ஆனால் பரலோகத்தில் அப்படி அல்ல. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, தீய எண்ணங்கள் இருதயத்தில் கூட இருக்கக்கூடாது. இது கர்த்தருடைய திட்டம், அவருடைய சட்டம். அப்படி இருக்கும் பொழுது நாம் அதற்கு தகுதியுடையவர்களாய் இங்கேயே மனம் திரும்ப வேண்டும். இங்கேயே மனம் திரும்பினால்தான் அங்கு போகும்போது நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அதை தான் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வேதாகமம் முழுக்க பரலோக சட்டத்திட்டங்களை நமக்கு போதிக்கிறது. அதை இங்கு கற்றுக்கொண்டு பழகி கொண்டு நமக்கு அது ஒரு சாதாரண விஷயமாக மாற வேண்டும். அது நம் இரத்தத்தில் ஊற வேண்டும், நம்முடைய இருதயத்தில் ஆழமாய் பதிய வேண்டும். பரீட்சைக்கு பிள்ளைகள் படிப்பது போல நாம் அதை ஆழமாய் தியானித்து நமக்கு அது பழகி விட வேண்டும். அப்படி பழகி கொண்டால்தான் பரலோக சட்டத்திட்டமாகிய வேத வசனத்தை கடைபிடித்து பழகி கொண்டால்தான் பரலோகத்தில் சென்று நாம் நல்ல காரியங்களை செய்ய முடியும், கர்த்தர் தரும் வேலைகளை செய்ய முடியும், அங்கு போய் பொறுப்புள்ளவர்களாய் நாம் வாழ முடியும். அதற்கான ஆயத்தப்படுத்தும் இடம் நாற்றாங்கால் போலதான் இந்த பூமியானது. நாற்றாங்காலில் விதை விதைத்து அதில் நாற்றாங்கால் வளர விடுவார்கள். சற்று வளர்ந்த பின்பு அந்த செடியை எடுத்து கொண்டு போய் வயலில் நடுவார்கள். அது போல இந்த பூமியானது நாற்றாங்கால். நாம் இதில் விதைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல செடியாய் வளர்ந்து கர்த்தருடைய கரத்திற்கு செல்ல வேண்டும். அதையே நோக்கமாக வைத்துக் கொள்வோம். தன் வேலையில் அசதியாய் இருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். அழிம்பு பண்ணுகிறவன், அதாவது வேண்டும் என்று பிறரை துன்புறுத்தி பார்ப்பவன், நற்காரியங்களுக்கு தடை செய்வது, நற்காரியங்களை கெடுத்து விடுவது போன்ற காரியங்களை செய்கிறவர்களை அழிம்பன் என்று சொல்லப்படுகிறது. தன் வேலையில் அசதியாய் இருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரனாய் இருக்கிறானாம். அப்படி என்றால் அழிம்பன் எல்லா வேலையையும் கெடுப்பது போல
தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருந்து வேலை செய்யாதவனும் அதை போல கெடுத்து போடுவான். செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் அலும்பாய் இருந்து அக்கிரமம் செய்வது, அதை ஏதாவது கெடுத்து போடுவது, செய்ய வேண்டிய வேலையை கெடுத்து போடுவது போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் அழிம்பனுக்கு சகோதரன். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அசதியாய் இருக்கக்கூடாது. கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியாக நியாயமாக செய்ய வேண்டும், முழுமையாக செய்ய வேண்டும், குறைவு இல்லாமல் நிறைவாக பரிபூரணமாக கொஞ்சம் கூட தரம் குறையாமல் நாம் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பயந்து இப்படி நடக்க வேண்டும். இதையே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறது. துருகம் என்று சொல்லும் பொழுது உயர்ந்த மலை சிகரங்கள், சாதாரணமாக நம் தேசத்தில் இருக்கிற உயரமான துருகம் என்று சொல்வார்கள். அந்த மலை பகுதிகள் அவை அவை நமக்கு மிக பாதுகாப்பாக இருக்கும். ஒரு ஊருக்கே மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் தரித்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நம்பி நாம் வாழும்போது, கர்த்தாவே என் பாடுகளை எல்லாம் என் பிரச்சனைகளை எல்லாம் உம்மிடத்தில் வைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு நாம் நிம்மதியாய் இருக்கும் பொழுது கர்த்தரிடத்தில் விசுவாசம் வைத்து அவரை அண்டிக் கொண்டு அவரே கதி என்று சரணடைந்து நாம் வாழும்போது இயேசுவின் நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கிறது. மிக பெரிய பாதுகாப்பு, சொல்லக்கூட முடியாத அளவுக்கு மிக பெரிய நூற்றுக்கு நூறு அல்ல இருநூறு சதவீத பாதுகாப்பு கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வரும். பல மடங்கு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். பொல்லாத சாத்தானின் கிரியைகள் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் அவைகளை ஜெயிக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள், நோய்கள், பாடுகள், சோதனைகள் எது வந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு நாம் சுலபமாக கர்த்தருடைய அன்பின் நிமித்தம் அந்த பாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய நாமத்தை அண்டிக் கொண்டால் நாம் தப்பி பிழைத்துக் கொள்ளலாம். அது இன்று வரை நாம் அப்படித்தான் பிழைத்துக் கொண்டு இருக்கிறோம். கர்த்தரின் நாமமே நமக்கு பலத்த துருகம். வேறு ஒன்றும் நமக்கு தேவையில்லை, கர்த்தர் போதும். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். இதில் மிகப்பெரிய ரகசியம் ஒன்றும் இருக்கிறது. அதாவது கர்த்தரின் நாமத்திற்குள் நீதிமான் ஓடி சுகமாய் இருப்பான். கர்த்தருடைய நாமம் என்றால் இயேசு கிறிஸ்து என்ற பெயர். அதை எப்படி அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பது? இந்த கேள்விக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கம் ஒன்று சொல்லலாம். இதை சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு மூன்று ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். இவ்வுலகத்தில் வாழும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் பயன்படுத்த வேண்டிய மூன்று ஆயுதங்கள். ஒன்று, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம். இரண்டாவது, கர்த்தருடைய இரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். மூன்றாவது, வேத வசனம். இந்த மூன்றும் தான் நமக்கு ஆயுதமாய் இருக்கிறது. இதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு பலத்த துர்கமாய் இருக்கிறது. நாம் நம் சத்துருக்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வெற்றி பெறலாம். பொல்லாத ஆவிகள் ஒரு மனிதனுக்குள் நுழைந்து அந்த மனிதன் மூலம் நமக்கு தீமை நேரிடுகிறது, மிகுந்த போராட்டம் வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எதிரி யார் என்றால் யாராவது ஒருவர் தினம்தோறும் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் நமக்கு எதிரியாய் தோன்றுவார்கள். அவர்களை நாம் மிகவும் வெறுப்போம். ஆனால் அவர்களை என்ன செய்வதென்று தெரியாது. போராடி கொண்டே வாழ்க்கை போகும், மிகவும் சோர்வடைவோம், மிகுந்த வேதனை உண்டாகும். ஒரு காரியம் புரிந்து கொள்வோம், அந்த மனிதனை, எந்த மனிதன் மூலமாய் நமக்கு சத்ரு வேலை செய்கிறானோ அந்த மனிதனுக்குள் இருக்கும் பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாம் சொல்லி அதட்டும் போது, அதை கட்டி பாதாளத்தில் அடைக்கும் பொழுது நாம் நம் சத்துருக்களிடமிருந்து விடுதலை ஆவோம். மனிதர்கள் ஒன்றும் இல்லை. மனிதர்களை பயன்படுத்துகிற துன்மார்க்கரை பயன்படுத்துகிற பொல்லாத ஆவிகளே நம்மை எதிர்க்கிறது. எந்த மனிதனும் நமக்கு விரோதி அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் எல்லோரும் நமக்கு சகோதர சகோதரிகளாய் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது யாரையும் நாம் பகைக்க கூடாது. எல்லோரையும் சிநேகிக்க வேண்டும். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பொல்லாத ஆவிகளால் பயன்படுத்துகிற மனிதர்கள் என்று தெரிந்தால் அவர்களுக்காக தினந்தோறும் நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தை கொண்டு அவர்களை, அந்த பொல்லாத ஆவிகளை எதிர்க்க வேண்டும். அந்த மனிதனை நேசிக்க வேண்டும். இதை புரிந்து கொள்வோம். மனிதர்களுக்கு அன்பை செலுத்த வேண்டும். அவர்களுக்குள் இருந்து செயல்படும் பொல்லாத ஆவிகளை எதிர்க்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களையும் கவனமாக செய்தால் இவ்வுலக வாழ்க்கை நமக்கு சுலபமாகும். இது எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா நாட்களுக்கும், எல்லா சூழ்நிலை, எல்லா தேசங்களில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஃபார்முலாவா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்திற்குள் நீதிமான் ஓடி சுகமாய் இருப்பான். அந்த நாமத்தை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு மனிதனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகள் அல்லது ஒரு இடத்திற்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளை நாம் கட்டி பாதாளத்தில் அடைக்கும் போது நாம் அந்த சத்ருவிடமிருந்து விடுதலை பெறுகிறோம். அந்த மனிதனை நாம் அன்பு கா அன்பு காட்டி அவர்களிடம் பழகும் போது நம் எதிரிகளும் நம் நண்பர்களாவார்கள். இப்படியாக நடக்கும். இதை நீதிமான் சரியாக அறிந்து கொண்டு சுகமாயிருப்பான். நாம் கர்த்தருடைய நாமத்தையும் அவருடைய இரத்தத்தையும் அவருடைய வசனத்தையும் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் முதலில் செய்ய வேண்டிய காரியம். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம் போல் இருக்கிறது. அதாவது ஒருவன் மிகப்பெரிய பணக்காரனாய் இருக்கும்போது அந்த பணம் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. பணம் எல்லாவற்றிற்கும் உதவும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பணம் நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறது. பல காரியங்களை பணத்தை வைத்து செய்யலாம். நற்காரியங்கள் பலவற்றையும் செய்யலாம். நம்மை பாதுகாத்து கொள்ள, நாம் வசதியாய் வாழ, நம்முடைய சத்துருக்களை எதிர்க்க பல காரியங்களுக்கு நம்முடைய பணம் உதவி செய்யும். ஐஸ்வர்யம் ஒரு மனிதனுக்கு ஒரு அரணான பட்டணம் போல இருக்கு. அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போல் இருக்கிறது. பொதுவாக பணக்காரர்களுடைய எண்ணம் என்னவென்றால் அவர்களுடைய ஐஸ்வர்யம் அவர்களுக்கு உயர்ந்த மதிலாய் தோன்றும். ஆஹா, எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது, நான் மிகுந்த பாதுகாப்பாய் இருக்கிறேன் என்று நினைப்பார்கள். ஐஸ்வர்யத்தை வைத்திருப்பவர்களின் மனநிலை அதுதான். அவர்கள் ஐஸ்வர்யம் அவர்களுக்கு மதில் சுவர் போல் தோன்றும். அந்த பணம் அதிகமாக அதிகமாக அவர்கள் அதிக பாதுகாப்பாக இருப்பது போல அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். அழிவு வருவதற்கு முன்பாக ஒரு மனிதனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும். இருமாப்பு என்றால் என்ன? கர்வம் பிடிப்பது. கர்வம், பெருமை, திமிர், அகம்பாவம் என்ற வார்த்தைகள் சொல்வோம். இந்த எண்ணம் இருப்பவர்களுக்கு அடுத்தது அழிவு வரும் என்று பொருள். அழிவு வருவதற்கு முன்பு இருமாப்பு இருக்கும் என்றால் இருமாப்பாய் இருப்பவர்களுக்கு அடுத்தது நடக்க போவது அழிவு. அதனால் திமிரும் கர்வமும் பிடித்து அலையக்கூடாது. நான் நான் என்று பெருமை பாராட்டி கொண்டு பாவம் செய்யக்கூடாது. எனக்கு எல்லா திறமையும் இருக்கிறது, நான் பாவம் செய்வேன். எனக்கு பணம் இருக்கிறது, நான் பாவம் செய்வேன். நான் இவ்வுலக வாழ்க்கையை அனுபவிக்க போகிறேன் என்று சொல்லிக் கொண்டு திரியக்கூடாது. அப்படி செய்யவும் கூடாது. அழிவுக்கு முன்னானது அகந்தை. இன்று நமக்கு எல்லா காரியங்களும் நிறைவாய் இருந்தால், சுகபலன் ஆரோக்கியம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது என்றால் நாம் உடனே நம்மை தாழ்த்தி, கர்த்தாவே நீர்தான் சகலத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறீர், உமக்கு நன்றி என்று அவர் பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்தி கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுது சகல சம்பத்தும் அத்தனை ஐஸ்வர்யங்களும் நமக்கு நிலைத்திருக்கும். அதை விட்டுவிட்டு எனக்கு இது இருக்கிறது அது இருக்கிறது என்று திமிராய் நடந்தால் அதன் விளைவு பயங்கரமாயிருக்கும். அத்தனை பொருளையும் இழந்து, நம் நிம்மதியையும் இழந்து, நாம் எந்தெந்த காரியத்தில் கர்வமாய் பெருமையாய் மேன்மை பாராட்டி கொண்டு திரிந்தோமோ அவை எல்லாம் நம்மை விட்டு விலகி போகும். கர்த்தர் அடிப்பார். அதனால் எச்சரிக்கையுடன் இருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். மேன்மைக்கு, அதாவது அழிவுக்கு முன்னானது மனமேட்டிமை. மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும் அழிவு வருவதற்கு முன்பு. அழிவு வந்துவிட்டால் அப்புறம்தான் அந்த மனம் தாழ்மை அடையும். அந்த இருதயத்தை தாழ்மைப்படுத்த தான் அந்த துன்பத்தையே கர்த்தர் கொடுக்கிறார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்மை நாம் தாழ்த்தி நம் இருதயத்தில் எண்ணங்களை வைத்திருந்தால் நாம் தாழ்ந்தவர்கள் என்ற எண்ணம் வேண்டும். தாழ்ந்தவர்கள் என்றால் சுகபலனா இருக்கலாம், ஆரோக்கிய ஆரோக்கியமான வாழ்க்கையா இருக்கலாம், ஐஸ்வர்யம், பணம், படிப்பு, பதவி போன்ற எத்தனை காரியங்கள் இருந்தாலும் அதை நான் எனக்கு இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. அதற்கு பதிலாக கர்த்தர் எனக்கு இவ்வளவையும் கொடுத்திருக்கிறார், அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றியுடையவளாய் வாழ்வேன். கர்த்தர் எனக்கு சகல சம்பத்தையும் கொடுத்திருக்கிறார், அவருக்கு நன்றியுடையவளாக அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வேன் என்ற எண்ணம் வேண்டும். அதுதான் நம்முடைய தாழ்மை. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், நம் தாளந்துகளை பிறருக்கு கொடுக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அந்த தாளந்துகளை பயன்படுத்தி பலருக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கர்த்தரிடத்தில் மேலும் மேலும் இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். இதை கவனமாக கொள்ள வேண்டும். ஆனால் எத்தனை இருந்தாலும் ஒன்று ஒரு சிறு நன்மை நம்மிடத்தில் இருந்தாலும் மேன்மை பாராட்டினால் அழிந்து போகும். ஒருவர் வந்து ஒரு காரியத்தை நம்மிடத்தில் சொல்ல வருகிறார் என்றால் அவர் ஆரம்பிக்கும் முன்பதாகவே சிலர் பேசுவார்கள். நாம் ஏதாவது சொல்ல போனால் அவர்கள் நாம் சொல்லுவதை கேட்காமல் அதற்கு முன்பே எனக்கு தெரியும், இதைத்தானே சொல்ல போகிறாய் என்று நாம் முந்திரி கொண்டு பேசுவார்கள். நம் வார்த்தைகளை முழுமையாக கேட்காமலே தானாக முந்திக் கொண்டு இதைத்தானே நீ சொல்ல போகிறாய், எனக்கு தெரியுமே என்று பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வெட்கம் உண்டாகும். அது முட்டாள்தனம், வெட்கமுமாய் இருக்கிறது, அது முட்டாள்தனமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவர் சொல்ல நினைப்பதை நம்மால் எப்படி சொல்ல முடியும்? அப்படியே தெரிந்தாலும் தாழ்மையோடு என்ன சொல்கிறார் என்று பொறுமையாக கேட்க வேண்டும். ஒருவேளை நாம் நினைத்ததை சொல்லாமல் வேறு காரியங்களை பேசவும் வாய்ப்புண்டு. அதனால் அவசரப்படக்கூடாது. எந்த காரியத்திலும் பொறுமையோடு கேட்டு நிதானமாய் பதில் சொல்ல வேண்டும். அவசரப்படுவதோ பேசுவதிலோ செயல்படுவதிலோ அவசரப்படுதல் கூடாது. பொறுமை தேவை என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும்? மனுஷனுடைய ஆவி, நம் சரீரத்தில் ஒரு பலவீனம் இருந்தாலும் நம் ஆவி உற்சாகமாய் இருந்தால் நாம் மன தைரியத்தோடு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் சகலத்தையும் செய்து முடிப்பேன் என்று ஆவியில் உற்சாகமாய் இருந்தால் அது நம் சரீர பலவீனங்களை தாங்கிக் கொள்ளும்.
அதை மேம்பட்டு நாம் செய்ய முடியும். சரீரம் பலவீனமாய் இருந்தாலும் கூட அதை மேற்கொண்டு நம்மால் செயல்பட முடியும். மனுஷனுடைய ஆவி அவனுடைய பலவீனத்தை தாங்கும். ஆவியில் எப்பொழுதும் பலமாய் இருந்தால் நம்முடைய சரீர பலவீனங்கள், சரீர போராட்டங்கள் எல்லாவற்றையும் நம்மால் மேற்கொண்டு வாழ முடியும். ஆவி எப்பொழுதும் உற்சாகமாய் இருக்க வேண்டும், பலமுள்ளதா இருக்க வேண்டும், உறுதியானதா இருக்க வேண்டும். ஆவியை யாரால் தாங்க முடியும்? ஒரு மனிதன் மிகுந்த பலசாலியா இருக்கிறான், ஆரோக்கியமா இருக்கிறான். ஆனால் அவன் மனம் உடைந்து போயிருக்கிறான், மிகுந்த துன்பத்தில் இருக்கிறான் என்றால் அந்த சரீரத்தால் செயல்பட முடியாது. முறிந்த ஆவியை யாரால் தாங்க முடியும்? அவன் மனமுடைந்து கிடக்கும் போது அவன் சரீர பலன்கள் பயன்படாது. சரீரம் பலவீனமாயிருந்து அவன் மனம் உற்சாகமாயிருந்தால் செயல்பட முடியும். இதுதான் ஆவி பலத்துடன் இருக்க வேண்டும், சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எது வந்தாலும் தைரியமாய் இருந்து கர்த்தருக்காக உற்சாகமாய் செயல்பட வேண்டும், சோர்ந்து போகக்கூடாது. இப்படியாக கர்த்தர் நமக்கு தரும் ஆலோசனைகளை, நம் வாழ்க்கையின் வழிகளை கற்றுக்கொண்டு அதன்படி நாம் கடைபிடித்து நடக்கும்போது இவ்வுலக வாழ்க்கை நமக்கு சமாதானம் உள்ளதாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை நம்மால் சேர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.